ஆ சொல்லுங்கப்பா.
மச்சான் நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்து நிற்கேன். வெளியே நிற்கேன்னா.
மச்சான் நந்தினி வரல, வெளியே ஒரு இடத்துல நின்றுட்டுருக்கான். பஸ்ஸை மிஸ் பண்ணிட்ட போல், லேட் ஆகிட்டு. நீங்கள் போய் கூப்பிட்டு மச்சான், உடனே கார் எட்டு போங்க, சுனிலை கூப்பிட்டு போங்க. நான் அவன் எங்கே இருக்கான்ட்டு லொக்கேஷன் அனுப்பி விட்றேன்.
ஏன் என்னாச்சு, லேட் ஆகிட்டா வேலையில்? ஆ அப்போ தான் இப்போ கால் பண்ணியிருக்கலாம்ல, நான் அந்த பக்கம் போய் கூப்பிட்டு வந்துருப்போம்ல.
இல்லை அவள் அடுத்த பஸ்ஸை பிடிச்சி வந்துடலான்னு பார்த்தா அது லேட் ஆகிட்டுன்னு நினைக்கேன். உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு போகல.
உங்கள் அக்காட்ட சொன்னால் தான் உங்கள் அக்கா எனக்கு கால் பண்ணிப்பால, கம்பெனி கேட்டு கால் பண்ணி சொல்லிப்பால.
அதெல்லாம் அவன் யோசிச்சிருக்கவே மாட்டான், என்ன செய்ய. சரி மச்சான், அவன் தனியாக நின்றுட்டுருக்கா, கிளம்புங்க. சுனிலை வேணா கூப்பிட்டு போங்க.
சரி நான் பைக்கில் போய் கூப்பிட்டு வரேன், அவனை என் போட்டு அழைச்சிட்டு.
மச்சான் கார் எடுத்துகிட்டு போங்க, ஏன் போட்டு பைக்கில் போகிறீங்க?
இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் மட்டும் தானே, பாப்பா வீட்டில் தானே இருக்கான்.
மச்சான் சீக்கிரம் போங்க மச்சான்.
ஆ சரி மாப்பிள்ள.
மாமா பயமாக இருக்கு. மாமா ஏதாச்சும் பேசுங்க, எனக்கு பயமாக இருக்கு.
ஐயோ இருந்தா நீ இந்த வேலையை பார்ப்பே நீங்கள், பயப்படாத.
சார்ஜ் வேறு இல்லை.
பார்ட்டியில் கொஞ்ச நேரம் சார்ஜர் போட்டுருக்கலாம்ல, எடுத்துகிட்டு போலையா சார்ஜரு?
ம் ஆமாம், நான் கவனிக்கவும் இல்லை.
இப்படியே எதுக்கு எடுத்தாலும் ஒரு பொறுப்பே இல்லாமல் கவனமே இல்லாமல் பதில் சொல்லு. ஏதாவது சாப்பிட்டியா? தண்ணி வச்சிருக்கியா?
இல்லை, பாட்டில் அங்கே தான் இருக்குது. அவசரத்தில் விட்டுட்டு வந்துட்டேன்.
கடவுளே. சரி பக்கத்தில் ஏதாவது கடை இருக்கான்னு பாரு, ஏதாச்சும் இருந்தால் வாங்கி சாப்பிடு. மச்சான் வந்துடும் இப்போ, நான் லைனில் இருப்பேன்.
எப்போ வரும்? இருட்டாக இருக்குல்ல, பயமாக இருக்குது. நான் வீட்டுக்காட்டு போயிருப்பேன்ல மாமா, ஏன் இறங்க சொன்னீங்க?
டென்ஷன் படுத்திட்டு இருக்காத,
தானே எனக்கு பயமாக இருக்குல்ல, நைட் ஆகிட்டலாம்.
உன் வாயை கிளறாத நந்தினி, பேசாமல் நில்லு. போ, ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டு போ.
எனக்கு வேண்டாம் இப்போ எதுவும்.
வீட்டில் ஸ்நாக்ஸ் இருக்குல்ல, ஏதாச்சும் எடுத்துகிட்டு வச்சுருக்கலாம்ல பேக்கில் கொஞ்சம், பஸ்ஸில் வரும்போது சாப்பிட்டுக்கிட.
உங்கள் கேக்கெலாம் வெட்டணும், சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். பயமாக இருக்கு.
இதே சொல்லிட்டு இருக்காத, டென்ஷன் படுத்திட்டு இருக்காத. நான் தான் லைனில் இருக்கேன்ல, அப்புறம் என்ன? மச்சான் வந்துட்டு தான் இருக்குது, டென்ஷன் ஆகாத. இது நீ போகலையா? இதில் எனக்கு
சரி மச்சான் வந்துட்டுருக்கு.
இப்போ தான் வந்துட்டே இருக்காங்களா? வந்துட்டுன்னு தானே சொன்னேன்.
இல்லை மாமா அப்போ தான் சொன்னாங்க, லேட் ஆகிடுச்சு போல் வர நேரத்தில். அதான் வந்துட்டுருக்காங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ சொல்லியிருந்தா நான் வெயிட் பண்ணியிருப்பேன்ல உங்கள் மச்சான் வர வரைக்கும். நீ கார்லேயே இருந்திருக்கலாம், ஏன் இங்கே வந்து நிற்க இருட்டில்? ஏய் ஏய் யாரு
மாமா மேனேஜர் தான்.
அதை கேட்டக்க அவன் போயிட்டேன்னு தானே சொன்னேன். அப்போ நான் போகல, அங்கே தான் இருக்கானா?
நான் இறங்கி தெருவில் வந்துட்டேண்ணா, லைட் வெளிச்சத்துக்கு. அவங்க கிளம்புனாங்க, நான் நின்று தெரியாது.
உனக்கு என்ன சொன்னாலும் உனக்கு அறிவே வராது என்ன? சுற்றி பார்த்துட்டு தானே இருன்னு சொல்லியிருக்கேன். என்ன தான் செய்யணும் எனக்கு தெரியல. எதுக்கு அவன் அங்கே வந்திருக்கானா? போச்சல அவனை.
நான் மச்சான் வருதுன்னு சொன்னேன்ல, அதான் எனக்கு போகலையே இங்கே நிற்கணுன்னு பார்த்துருக்காங்க, அதான் கேட்காங்க. அதான் ஏன் இங்கே நிற்க, காரில் இருந்திருக்கலாம்ல, வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கலான்னு சொல்கிறாங்க.
அதுக்கு நீ இப்போ என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லலையே.
அவனை முதல்ல கிளம்ப சொல்லு.
அது தெரியாத இடம், அவனை முதல்ல கிளம்ப சொல்லுங்க.
சார் நீங்கள் கிளம்புங்க, ஏன் வெயிட் பண்ணுறீங்க? மச்சான் வந்துட்டு தான் இருக்கு, நான் போயிடுவேன் இப்போ அஞ்சு நிமிஷம்.
இருக்கட்டும் நந்தினி, நீ தனியாக நிற்க தான் நான் வெயிட் பண்ணுறேன். உன் மச்சான் வரட்டும், நீ கிளம்ப, அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன்.
இல்லை சார் பரவாயில்ல, நீங்கள் கிளம்புங்க.
நீ தனியாக நிற்கிறல்ல, அவனுக்கு புது இடம்ல, அதுக்கு தான் சேஃபாக நிற்கேன். போயிட்டானா இல்லையா?
அவங்க நான் தனியாக நிற்கிறனால மச்சான் வர வரைக்கும் நிற்குங்கிறாங்க. அவங்க ஃபோனு ஆஃப் ஆக போகுது.
இதை மட்டும் தெளிவாக சொல்லிக்கிட்டே இரு எப்போ பார்த்தாலும். அவனை போக சொல்ல மாட்டேன். உனக்கு என்ன?
போக மாட்டேங்காங்கல்லாம், நான் என்ன செய்ய?
யார் நந்தினி? உங்கள் மச்சான் பேசுதா?
இல்லை மாமா லைனில் இருக்கு.
ஸ்பீக்கரில் போட அவனை பத்து திருப்பு போனேன். ஹலோ
சார் கொஞ்சம் பேசுங்க, மாமா பேசணும்.
ம் ஹலோ சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் கிளம்புங்க, நந்தினி நின்று கூடுவா. இல்லை ப்ரோ இருக்கட்டும், நந்தினி தனியாக நிற்கலாம் நைட் டைம், நான் துணைக்கு நிற்கேன். நந்தினிக்கு துணையாக இருக்கிறதுல எனக்கு விருப்பம் தான். அந்த ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணிட்டு போன கொடு.
அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது.
அப்புறம் இனிமேல் ஏறிக்க இருந்து அந்த ஃபோனு தூக்கி போட்டு ஓட. நந்தினி ஏன் நந்தினி சுத்தம் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு. என்னடா அந்த மூதேவி போகவே இல்லை, அங்கே தான் நின்றுருக்கான் இவ்வளோ தூரம். இவ்வளோ பேசிகிட்டு இருக்கான் அவன்கிட்ட. இவ்வளோ ஃபோனு என்ன தான் செய்யணும் தானே, சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு. ஃபோனும் பண்ண முடியாது, அவன் தனியாக லாடா அவட்ட நின்று பேசிகிட்டு இருக்கான். எதை ஏட சொன்னால் கேட்கலாம் அவன் தங்கச்சிக்காரி. திம்மர் எடுத்து போய் தான் அலையுதா. எவ்வளோ சொல்லி கொடுத்துட்டு வந்துருக்கேன் தெரியுமாடா, எவ்வளோ சேஃபாக இருக்கணும், எப்படி போகணும் வைக்கணும், எதுக்கு எமர்ஜென்சினா என்ன பண்ணணுன்ட்டு. என்னத்துக்கு தான் அந்த வாட்சக்கு பேங்க் கொடுத்துட்டு வந்தேன்னு எனக்கே தெரில. இங்கே இருக்கும்போது என்னடா சொன்னேன், நல்லா தான் பேசுகிறான் ஆனால் பயமாக இருக்குது அப்படின்னா. அப்புறம் அங்கே போனவொடனே நம்பு தான் நினைக்க அவனை நல்லவன் மாதிரி நடித்து பேசுதானே என்னமோ. இங்கே ஏன் இதில் நின்றுட்டு இருக்க? வா, ஏன் வா, காரில் வந்து உட்காருவான். உங்கள் மச்சான் வந்தோடனே இறங்கி போவான். இல்லைன்னு நம்ம போயிட்டுருப்போமா, அவங்க மச்சான் வரும்போது ட்ராப் பண்ணிடுறோம். ம்
இல்லை மாமா மச்சான் இங்கே தான் வர சொல்லியிருக்கு. நம்ம போனோன்னா அப்புறம் மச்சாக்கு தெரியாதில்ல, தேடும்.
சரி, உங்கள் மச்சான் எதில் வராங்க உனக்கு தெரியுமா வண்டி?
வண்டியெல்லாம் தெரியும், எல்லாம் எங்கள் வீட்டு வண்டி தான். மாமா சொல்லிச்சு காரில் தான் மச்சான் வரும்னு சொல்லிச்சு. தெரில ஆனால் எதில் வருதுன்னு.
கார் தானே, அப்புறம் தெரியும்ல, வா.
இல்லை எந்த காரில் வருதுன்னு எனக்கு தெரில, பெரிய காரா சின்ன காரான்னு எதுவும் சொல்ல மாமா.
சரி, காரை பார்த்தா கண்டுபிடிக்க மாட்டியா உனக்கு?
தெரியும் தான், இருந்தாலும் மாமா இங்கே நிற்க சொல்லியிருக்க, போன அப்புறம் சத்தம் போடுவான்.
ஏதாச்சும் பண்ணுடா, அவன் நம்பர் ரேட்டு வாங்கி அவனுக்காடு கால் பண்ணுங்க. அவன் அங்கே தான் நிற்கான். நான் அவன் போன சொல்லுங்கடா. இப்போ என்ன பேசுகிறான் ஒன்றும் தெரியல. இந்த பைத்தியம் அவன் பேசுகிறத கேட்டு பேரையும் கூடாது. என்னடா செய்ய, சரி பைத்தியம் பிடிக்க வைக்கா. சரி டென்ஷனாக விதையிரு, நம்பர் வாங்க. நான் மச்சான் கால் பண்ணி எங்கேன்னு போயிட்டு இருக்கேன் கேளு.
சொல்லு மாப்பிள்ள.
மச்சான் நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க?
போயிட்டு மாப்பிள்ள, பக்கத்தில் போயிட்டு என்ன ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடும் மாப்பிள்ள.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? பத்து நிமிஷம் ஆகுமா?
போயிடும் போயிடும், சீக்கிரம் போயிடும், டென்ஷன் ஆகாத.
பத்து நிமிஷம் ஆகுங்க, இருந்தாலும் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயாட்டம் ஆகும்டா, வேகமாக போனாலும். சொல்ல தான் செய்தேன், சொன்ன பேச்சு ஒன்னாட்டு கேட்கல. நான் கேட்டேன், இந்த வாட்சாட்டு பகல் அடக்கான்னு பார்த்து கட்டியிருந்தா கூட இப்போ அதுலேருந்தாட்டு கால் பண்ணிடலாம். பைத்தியக்காரி நம்பர் வாங்கினே இல்லை இருமாடு. இந்த வந்துட்டு வந்துட்டு கால் பண்ணுண்ணா. கால் பண்ணு.
நின்றுட்டு தானே இருக்க, நீ காரில் வந்து உட்காந்துருக்கலாம்ல, வா.
காரில் இருந்தால் மச்சான் தெரியாதுல்ல, தேடும்.
சரி இங்கே வந்தாலும் இறங்கி வந்துக்கலாம் வா. ஒரு நிமிஷம் இருக்கு, ஆள் வருது. புது நம்பராக இருக்க. யாரு? துறையா?
எடுத்தனா இல்லையாடா? நான் அட்டன் பண்ணிட்டேன், பேசு.
ஓ, அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டுன்னு என் நம்பர்லாம் வாங்கி கால் பண்ணுற போல. வா. ஹலோ, யார்?
நான் துரை பேசுகிறேன்.
துறையா? யாருன்னு தெரியலையே. எந்த துறை?
டென்ஷன் படுத்துறான்டா. நான் நந்தினி ஹஸ்பண்ட் பேசுகிறேன்.
எந்த நந்தினி?
கோவத்தை கிளர் தான்டா, அப்புறம் வாங்கி கட்டிடுவேன்னு சொல்லிட்டேன். யாருன்னு தெரியலையா? ஆ
இல்லை, அதான் எனக்கு தெரிஞ்சது ஒரு நந்தினி தான், அதான் கேட்டேன்.
அப்படியா? எந்த நந்தினி தெரியும் உங்களுக்கு?
என்னுடைய வருங்காலம்.
பாருடா, இவன் பேச்சே சரியில்லை, எனக்கு கோவமாக வருது எனக்கு.
சரி அது இருக்கட்டும், ஏன் நம்பர்லாம் வாங்கி கால் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம்?
நான் உனக்கு அங்கே என்ன வேலை? ஆ உன்னை நான் என் பொண்டாட்டி கூட்டி கொண்டு வீட்டில் விடுன்னு சொன்னேண்ணா. ஆ என் பொண்டாட்டிக்கு கூட நில்லுன்னு சொன்னேன் நான் துணைக்கு. என்ன உன்னை நான் அன்னைக்கே வான் பண்ணிட்டேன், இந்த டபுளில் பேசுகிற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காதுன்னு.
பரவாயில்ல, ரொம்ப ஷார்ப்பு தான். நான் தெரியும்னு நினைக்கேன், துணையாக இருக்கேன். நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல ப்ரோ, ரொம்ப தூரமாக இருக்கீங்க அவளை விட்டு, அதனால் நான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன். என்ன டென்ஷன் ஆகாதீங்க. இங்கே இருக்கும்போது நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன் அவளை. ம்
வந்தேன்னு வச்சுக்கோ, வாயை உடச்சிருவேன். யாருக்கிட்ட என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க? பார்த்து பேச சொல்லிட்டேன்.
கூல் ப்ரோ, ஏன் டென்ஷன் ஆகாதீங்க? அங்கே இருக்கீங்கல்ல. ம் நான் தானே நந்தினி பக்கத்தில் இருக்கேன், பத்திரமா பார்த்துக்கிறேன் சரியா? நான் சந்தோஷமாக பார்த்துக்குவேன் உங்களை விட.
ஏன்னு தெரியும் பார்த்துக்கிட்ட நீ யாருடா? உன் வேலை மெத்த பார்த்துட்டு போயிரு பார்த்துக்கோ. உனக்கு இதே தான் வேலை என்ன? ஆ அடுத்த முன்னாடி பின்னாடியே அலையிறது. நைட்டு இந்த வேலை, பகலில் பேங்கலையா? அவனை கூப்பிடலையா பக்கத்தில் வந்து நின்றுன்னு? ஆ ரொம்ப வாய் பேசாத சொல்லிட்டேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ரோ, அதுக்கப்புறம் உங்கள் நந்தினி இல்லை என் நந்தினி.
பல்ல உடச்சு விடுனே. யார் நந்தினி? நீ ஒரு நல்ல ஆம்பளையாக இருந்தால் இவ்வளோ வாய் ஏன்ட்ட பேசுகிறல்லடா. நீ இதே வார்த்தையை என் நந்தினிட்டு சொல்லு, யாரோட நந்தினின்னு கரெக்டாக காட்டுவா.
சார் ஏன்ட்ட இவ்வளோ டென்ஷனாக பேசுகிறீங்க?
கேட்டிங்களா ப்ரோ? நான் டென்ஷன் ஆனோன்னு யாருன்னு கேட்குறேன்.
நீ ஒரு ஆம்பளை இருந்தால் ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு பேசு.
ப்ரோ நம்ம ரெண்டு பேர்த்துக்கு தான் டீலிங், ஓகேவா? ஸோ நந்தினிக்கெலாம் தெரியாண்டாமே.
அவ்வளோ பயம் இருக்கா நந்தினிக்கு தெரியக்கூடாதுன்னு? ஆ அப்புறம் ஏக்கு இந்த வாய் பேசுத நீ?
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன்.
சொல்லு நந்தினி, என்ன வேணாலும் சொல்லு, நான் செய்கிறேன்.
இந்த கூறுகட்டு குப்பை அவங்ககிட்ட என்ன கட்டிட்டு இருக்கா? அவளுக்குலாம் எவ்வளோ சொன்னாலும் மண்டையில் ஏறாது. இல்லை பழுக்க கணத்தில் கொடுத்தா தான் அறிவு வரும். சரி கேடு, அவள் என்ன கேட்க வந்துட்டேன்னு. எதுவாக இருந்தா என்ன, அவன்கிட்ட என்ன கேள்வி? அவன்கிட்ட ஏன் கேட்கணும்னு நான் கேட்கேன்.
சொல்லு நந்தினி, என்ன?
மச்சான் நம்பர் எனக்கு தெரில, ஃபோனில் தான் இருக்குது. நீங்கள் மச்சான் எங்கே வருதுன்னு ஒரு ஃபோன் மட்டும் அடித்து கேட்டுக்கிடட்டுமா? மாமாவுக்கு அடித்தா மாமா சொல்லும் கேட்டு.
That's my ஒய்ஃப்டா. என்னாச்சுடா? மச்சான் எங்கே இருக்குன்னு கேட்கன்னு அவன் ஃபோன்லேருந்து எனக்கே அடித்து பேசுதாங்க. சூப்பர்டா நந்தினி.
சரி நந்தினி, நம்பர் சொல்லு.
குடுறா மோனை, இப்போ உனக்கு வைக்கண்டா ஆப்பு.
இந்த நந்தினி அட்டன் பண்ணிட்டாங்க, பேசு.
ஹலோ மாமா.
சொல்லுமா, ஸ்பீக்கரில் போடு.
ஆ சொல்லுங்கள் மாமா. மச்சான் எங்கே வந்துட்டுருக்கு?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான்மா வந்துடுறேன்னா வந்துட்டுருக்கேன்.
ஆ சரி, அதான் மச்சான் நம்பர் ஃபோனில் தான் இருக்குது. அதான் அவங்க நம்பர்லேருந்து உங்களுக்கு அடித்தேன், நீங்கள் சொல்லுவீங்கன்னு. உங்கள்கிட்ட பேசியிருந்தேன்னா நான் கொஞ்சம் தைரியமாக இருப்பேன். பேச முடியல, ஃபோன் வேறு ஆஃப் ஆகிட்டு.
அப்படியா? என்கிட்ட பேசினா தான் தைரியமாக இருக்குமா? கடுப்பேற்ற தைரியமாடு அவன் கூட வந்து காண்டா போகிறான். ஆகட்டும்டா. சரிம்மா. ஆனால் உசாரா வேலை பார்க்கடா நீ. ஐயா it's me two இன் ஒன்னா. யாரு தொரலா?
மாமா
சொல்லுமா சொல்லு. ஃபோன் ஸ்பீக்கரில் நம்ம போட்டிருக்கேன்.
ஆமாம்
சரி மாமா, டென்ஷனாக இருக்குமா ரொம்ப? எருமை ஏன்டா இப்படி கடுப்பேத்துற? இவனுக்கெல்லாம் இப்படி தானே கடுப்பேற்றுறோம். சும்மா என்கிட்ட இப்படி பேசுகிறான் சவாலுக்கு வந்துருமா?
ஆமாம், மேனேஜர் இருக்காங்க, அவங்க ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன்.
டென்ஷனாக இருக்கேன் உங்களால். நான் வீட்டுக்குள்ளே ஆஃபீஸில் இருக்கேன்.
ஏன் ஏக்கு வீட்டு போகல?
நான் சொன்னேன் நான் டென்ஷனாக இருக்கேன்னு.
ஆமாம்.
நோ அப்ஜெக்ஷன், don't வரிமா. தேவையில்லாம வெறுப்பேற்றுறவனு சொல்லிட்டேன்.
I love you மாமா.
அவ்வளோதானா?
ஸோ ஏன் மாமா வீட்டு போயிட்டு பண்ணுறேன் மாமா. தெருவில் எனக்கு தெரியுதா தெரியலையா?
ஓரமாக தானே நிற்க, அப்புறம் என்ன? ம் நீ யார்? மேனேஜர் நிற்காங்களாம்மா?
I love you மாமா.
கூல் ஆகலையே.
எதுக்கு மாமா இப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
செம்மடா தங்கம். லவ் யூமா.
ஒரு டைம் தானே, பயமாக இருக்குதா?
பயமாக இருக்கா? லவ் யூமா. தங்கம் தண்ணி பாட்டில் வாங்கி குடிச்சியா?
இல்லை மாமா, நான் எங்கேயும் போகல.
அச்சோ, மேனேஜர் கொடுத்து தண்ணி கொடுத்துருக்கலாம்லடா. ரொம்ப வெறுப்பேத்துற நைனி. ஆகட்டும். அவன் ஏன் மொட்டடி வச்சுட்டு ஏன்ட்டையே பில்டப் பண்ணிட்டு இருக்கான்? யாருக்கிட்ட வேலையை காட்டுறான்? என்கிட்டயா?
உங்கள் ஃபோன் மாமா கொடுக்கட்டா?
ஆமாம், அம்மா மட்டும் பேசலையா? ஆ சட்டை வேணா கேளு, போடணுமாண்ணு.
சார் நீங்கள் மச்சான் வர வரைக்கும் நிற்பீங்களா? நான் அது வரைக்கும் மாமாட்ட பேசிக்குவேன்.
ம் ஓகே நந்தினி. சூப்பராக தாங்க. லவ் யூமா. செம்ம அழகுடா, நீங்கள் போங்க.
ஏக்கு எப்படி சொல்லுவீங்க?
எதுக்கு நான் எப்படி வெறுப்பேத்துற? இருடா, ரொம்ப வெறுப்பேத்தாத. எப்படி சொல்ல தான் பாரு. ஆ என்ன என்ன முட்டாள் நினச்சிட்டு இருக்கேன் அவன். என் முன்னாடி அழகு தானே.
அது ஏன் அப்படி சொல்லுதீங்கன்னு கேட்கேன். என்னாச்சு?
அத்தனை பிறகு சொல்கிறேன்.
சரி மச்சான் எப்போ தான் வரும்? பாவம்ல, அவர் வேறு வெயிட் பண்ணிட்டே இருக்குது. நான் அவர் ஃபோனில் வேறு பேசிகிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார் உங்கள் மேனேஜர். சரியா டென்ஷன் ஆகாத.
நந்தினி, இது யாருமா?
மச்சான் வாங்க, இது என் மேனேஜர். இவங்க தான் பஸ் ஸ்டாண்டில் எனக்குமா கூப்பிட்டு வரேன்ட்டு வந்தாங்க. அப்புறம் மாமா இறங்கி நிற்க சொல்லிட்டு அதான் நீங்கள் வருவீங்கன்ட்டு இவங்களும் என் கூட நின்று வெயிட் பண்ணுறாங்க.
Okay okay, thank you sir.
It's okay, இருக்கிறோம்.
சரி போமாம்மா.
ஆ போவோம் மச்சான், ஒரு நிமிஷம். மாமா
சொல்லு தங்கம்.
மச்சான் வந்துட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
மச்சான் வந்துட்டான். சரி கிளம்புங்க. ஃபோனை கொடுத்துட்டு போயிருமா.
சரி
வீட்டுக்கு போயிட்டு சார்ஜ் போட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் ரூமுக்கு வந்து எனக்கு கால் பண்ணணும், ஓகேவா?
ம் ஓகே.
மச்சாட்டா கொடுமா.
சொல்லு மாப்பிள்ள.
சரி மச்சான், பார்த்து போங்க வீட்டுக்கு. என்ன போயிட்டு போனடிங்க.
ஆ சரி மாப்பிள்ள. சரி மேனேஜர் தான் வீட்டில் கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்களாம், அப்புறம் ஏன் இறங்க சொன்னாங்க?
வீட்டுக்கு போன அப்புறம் நான் சொல்கிறேன், சரியா?
ம் சரி மாப்பிள்ள. சரி நான் இந்த கொடுக்கட்டா?
ஆ கொடுங்க.
மாமா.
சரிம்மா கிளம்புண்ணா. வண்டியில் கவனமாக உட்காந்துக்கணும், சரியா? சரிலாம் ஒழுங்காக பிடிச்சிக்கோ, சரியா?
ஓகே மாமா.
சரிடா, ஃபோனை கொடுத்துரு, கிளம்பு.
சார் நான் கிளம்புறேண்ணே. ரொம்ப thank you sir. Phone என்னங்க.
ம் ஓகே நன்றி.
ஹலோ.
சொல்லுங்கள் ப்ரோ.
அப்புறம் வேறு என்ன? ஃபோனை கொடுக்க மாட்டேன் நீங்கள் எப்படி கொடுத்தீங்க? சும்மா இரேன் ஏறுமாடு.
என் நந்தினி கேட்டல அதனால்.
ஓ உங்கள் நந்தினி. ஆ ம் அப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்துருக்கலாமே, அப்புறம் ஏன் எனக்கு கால் பண்ணி பேசுனா? ம் இங்கே யார் தெரியுமா? ம் ரிஜெக்டட் பர்சன்.
அப்படிலாம் சொல்லாத, உனக்கு அவ்வளோ அவசரம், பயம் இல்லை, அதான் அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போயிட்டேன். ஏன் அவள் படிச்சுட்டு தானே இருந்தான், படித்து முடிச்ச பிறகு கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல. அதுக்குள்ளே அவள் என்ன லவ் பண்ணிடுவா, என்ன கல்யாணம் பண்ணிடுவான்னு உனக்கு பயம் வந்துட்டல?
அப்படியா? எத்தனை வாட்டி சொன்னாலோ படித்து முடிச்ச பிறகு அழகாக கல்யாணம் பண்ணியிருந்தா உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேனே. ஆ உங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்தால் அது எப்படி சரியாக இருக்கும்? ம் நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க ப்ரோ. நான் கல்யாணம் பண்ணல, என் பொண்டாட்டி நான் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போங்கன்னு சொன்ன பிறகு தான் நான் கல்யாணமே பண்ணியிருக்கேன்.
சொன்னா அவள் அன்னைக்கு அவளுக்கே தெரியாமல் தானே நீ கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போனியா?
இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சிருக்கீங்க, அப்போ அதையும் கேட்டுக்கணும்ல. என் முன்னாடி சொன்னாலா சொல்லையான்னு. சரி, இனிமேல் சான்ஸ் கிடச்சா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ம் என்ன நடந்துச்சு? ஏன்டா சும்மா இருடா.
உனக்கு பயம்டா அதான்.
நீ என்னன்னு சொல்லிட்டு போடா, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அவள் இப்போ நடந்துக்கிட்டதை வச்சே உனக்கு புரிஞ்சிருக்கணும். புரியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ரொம்ப பேசத்துட்ட நீ, ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்க, புரியுதா? பார்த்து பேசுனா. அவள் என்கிட்ட தான் இருக்கான் நினச்சிக்கோ. இரு, கூடி சீக்கிரம் அவளை நான் அவள் வாயில சொல்ல வைக்கிறேன் இல்லைன்னு மட்டும் பாரு.
சரி ட்ரை பண்ணு, வேறு என்ன செய்ய, நான் அன்றைக்கே சொன்னது தான். ஆனால் நீ ட்ரை பண்ணுற நேரத்துக்கு பொண்ணு தருனா கூட ஒரு பொண்ணை பார்த்தாட்டு கல்யாணம் முடிச்சிடுவேன். நான் ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கேனா? ம் சரி சரி. என்ன காசு கொடுத்து மேனேஜர் ஆகிட்டியா?
என்கிட்ட எப்படி கேட்க?
இல்லை கேட்டேன்.
உனக்கு ஈகோடா, அதான் நான் கல்யாணம் பண்ணிடுவேனோ அப்படின்னு நினப்பில் நீ அவளை கல்யாணம் பண்ணிட்ட அப்படித்தானே? போகிறாமையில கல்யாணம் பண்ணிட்டு இப்போ இங்கே அனுப்பி விட்டுட்டு அங்கே வேறு பொண்ணோட ஜாலியாக இருக்க போல.
அப்படியா? உனக்கு தெரியுதா என்ன நான் வேறு பொண்ணோட ஜாலியாக இருக்கேன்னு? சரி ஓகே, நீ சொல்கிற மாதிரியே வச்சுக்கோ. நான் வேறு பொண்ணோட ஜாலியாக இருக்கேன்னு வச்சுக்கோயேன். இதை சொல்லிகிட்டு இருக்கலாம், போய் சொல்ல என்ன தெரியுதா? ம்
அப்புறம் எதுக்கு நந்தின்ட்டு அந்த சீன் போட்டுட்ருக்கேன்?
தெரியலையா? சரி நான் சீன் போடுறேன், நீ எப்போ சொல்லி புரிய வையே நந்தினிக்கு. ம் பண்ணுறியா? சும்மா இரு மாடு.
நந்தினி எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்டா, புரியுதா? ரொம்ப பேசாத, அவன் எனக்கு தான்.
எனக்கு மட்டும்தான்.
அப்படியா? யார் சொன்னா, நந்தினியா?
சொல்ல வைப்பேன்டா.
Okay done, I am waiting.
ரொம்ப தெனாவட்டா பேசுகிறடா.
அப்படியா? ஏக்கு தெரியணுமா? தெரிஞ்சுக்கிறியா?
என்ன நக்கலா?
இல்லைடா தம்பி, நக்கெல்லாம் பண்ணல. நந்தினி எனக்கு மட்டும் சொந்தமானவா, புரியுதா? அவள் எனக்குன்னு பிறந்தவாடா. அதான் என் கூட இருக்கா பிறந்ததுலேருந்து, தெரிஞ்சுக்கோ.
பார்ப்போம்.
பார்த்துட்டு தானடா இருக்க, எழுதுறேன் பார்த்துட்டு தானே இருந்த. என் நந்தினியே உனக்கு ரெண்டு ட்ரையல் கொடுத்துட்டா, யோசிச்சு பார்த்துக்கோ. சரி, டென்ஷன் ஆகாமல் வீட்டுக்கு போ, சரியா? பார்த்துக்கா ரோட்டு. ம், எனக்கு வேலை இருக்குது, நான் வீட்டுக்கு போகணும். என் முன்னாடி கால் பண்ணுவான், அவன்கிட்ட பேசணும். ம், டைம் இல்லை, வைக்கேன்.
பாவம்டா, விட்டு வை.
நேரில் இருந்திருக்கணும். சரி வீடு வீட்டுக்கு போண்டாமா? போவோம். கேட்குற அப்படி சொன்னால் பத்தியா எவ்வளோ கொழுப்பு இருக்குடா. நந்தினிக்கு துணையாக இருக்கிறது எனக்கு விருப்பமா? நான் சொல்கிறேன், எனக்கு புரியாது நினச்சிட்டு இருக்கான் உங்களுக்கு. வசமாக ஒரு நாள் சிக்கும் அன்னைக்கு வச்சுக்கிறேன். அவசரப்படாத, அவ்வளோதான். சரி வாங்க வீட்டுக்கு போவோம். இந்த வர்ற மட்டும் ஃபோன் பண்ணுவான், அவளுக்கு ரெண்டு கொடுத்தா தான் சரி வருவாள்.
இன்றைக்கி எவ்வளோ சத்தம் போடாத, அப்புறம் சண்டை போட்டுட்டு இருப்பான். சும்மா இரு, நாளை சொல்லு பொறுமையா.
இந்த சூடோடு அவளுக்கு கொடுத்தா தான் உரைக்க மாட்டேல. இல்லைன்னு வச்சுக்கோ, நாளைக்குன்னா உடனே குழஞ்சிருவான். மயக்கிறது மட்டும் எங்கேருந்து தான் கற்றுக்கிட்டு வந்தாலும் தெரில. அதுக்கு தனியாக கிளாஸ்க்கு எதுவும் போனாலும் என்னமோ தெரில, குழஞ்சிருவான் தலை. அதுவும் நீ கற்றுக் கொடுத்த பாடம் தானே. சரி வாங்க.
ஹலோ மாமா, அட்டன் பண்ணிட்டு பேசாமல் இருக்கு மாமா.
சொல்லு, கேட்டுட்டு தான் இருக்கேன்.
என்னாச்சு, ஏன் பேச மாட்டேங்க?
நீ பேசு, நான் கேட்கேன், சொல்லு.
அம்மா என்னாச்சு?
இன்னும் என்ன ஆகணும்? ஒன்றும் ஆகலை, சொல்லு.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு.
என்னாச்சு மாமா?
என்ன ஆகணும் இன்னும்? ஆ,
கோவமாக இருக்கீங்க போல, என்னாச்சு? டேரெக்டாக சொல்லுங்கள், என்ன கோவம்?
கொஞ்சம் பேத்து போட நான் ஏமா என்ன வேலை பார்த்துட்டு இருக்க நீ இன்னைக்கு? எவ்வளோ சொன்னாலும் உன் மட்டையில் ஏற்றவே மாட்டேனே. நான் தான் இங்கே இருக்கேன்னு தெரியுதுல்ல, அப்போ நீ எவ்வளோ சேஃபாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்து தானே வந்தேன். எதுக்காக சொல்லிட்டு வந்தேனோ அதெல்லாம் விட்டுட்டு அதை தான் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்புறம் என்ன பயமாக இருக்கலாம்? நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுக்க மாட்டேங்கிங்க. திருப்பி அடிக்கலாம். என்ன எதனாட்டு கேட்டுட்டு வச்சுருக்கணும்.
நான் எடுக்கலாம்ல, உங்கள் அண்ணன் எடுத்து கிடச்சிருக்க வேண்டியதானே. சரி, என்ன எதுனாட்டும் அவன்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. என்கிட்ட ஆன்சர் எதிர்பார்த்தா என்கிட்ட கேட்கணும், அப்படி இல்லைன்னா அவன்கிட்ட கேட்டிருக்கணும், நான் சொல்லியிருப்பேன். அதை விட்டுட்டு
ஆமாம், தெரியாத இடத்துல நான் ஒத்தியில் நிற்கிறத விட எனக்கு பயமாக இருக்குது. அதுக்கு தெரிஞ்சால் தானே நான் வந்தேன். இதில் என்ன இருக்குது?
தெரிஞ்சால்தான் வந்த, சரிதான், நான் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் இவன் கூட வந்திருக்க கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
வேறு யாரும் தெரிஞ்சால் வரலல்ல. நானாக போய் கூட்டி கொண்டு விடுங்கன்னு சொல்லலைல்ல. நான் என்ன செய்யணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். ஆனால் பயமாகவும் இருக்குது. அப்போ அவங்க வந்து கேட்டாங்க, சரி என்ன ஏன் உங்களுக்கு தெரியாதா? நான் நைட்டுக்கான நான் எங்கேயும் போயிருக்கேனா வச்சுருக்கேனா? அப்புறம் கூட்டு போனால் நீங்கள் தான் கூட்டி போயிருக்கீங்க எங்கேனாலும். புது இடம், நான் எங்கெல்லாம் போனதும் கிடையாது வச்சதும் கிடையாது. எப்படி இருக்கும் எனக்கு?
நல்லா தானே இருந்திருக்கும்.
எதுக்கு?
லேட்டாகுதுன்னு தெரியுது. ஆ பஸ்ஸை பிடிக்க முடியுமா முடியலையா அது ரெண்டாவது விஷயம். தெரிஞ்சு போச்சுன்னா டைம் ஆயிடுச்சுன்னு. ஆ அப்படி நீ அங்கே இருந்துலாம் நீ டாக்ஸி புக் பண்ணி போயிருக்கணும். ஏக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த? இல்லைன்னா உங்கள் அண்ணனுக்கே கால் பண்ணி நீ சொல்லியிருக்கணும், ஏன்னா எனக்கு ஒரு டாக்ஸி புக் பண்ணி விடுங்கன்னு. அதையும் இப்போ சொல்ல முடியல உனக்கு. என்ன கொழுப்பு வேற என்ன? அதுவும் அவனை திருப்பி அடிக்கலைன்னா நீ உன் பாட்டு போயிருப்ப அவன் கூட.
ஆ பேசாமல் வீட்டுக்கு போயிருப்போம்ல. அவ்வளோ நேரம் நான் தெருவில் நிற்காண்டாம்ல.
டாக்ஸியில் போயிருந்தா கூட வீட்டுக்கு போயிருக்கலாமே நேரடியாக. ஆ தெருவில் நிற்காண்டாமே, கொழுப்பு தானே இது. ஆ வாயை உடச்சி விட மாட்டுக்க. உனக்கு இது பனிஷ்மெண்ட்டு. அப்போ தான் இனிமேல் நீ இன்னொரு தடவை இந்த தப்பாக பண்ண மாட்டேன். இனிமேல் அவன் கூட காரில் போவேன் எங்கேயும்.
நானே கேட்டு போக மாட்டேன். அப்படி ஏதாவது திடீர்னு எதுவும் சுச்சுவேஷன் வந்தால் வேறு என்ன செய்ய முடியும்?
அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் இனிமேல் போவா போவோம்.
இப்போ ஏன் இப்படி பண்ணிட்டீங்க? வீட்டில் கொண்டு விடுதுன்னு தான் சொன்னாங்க. இதில் என்ன இருக்குது?
ஒன்றுமே இல்லை. அப்புறம் ஏக்கு அங்கே இருந்துட்டு எனக்கு பயமாக இருக்குன்னு ஃபோன் அடிச்சேன். நீ அவன்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்க வேண்டியதுதானே?
நீங்கள் தான் லைனில் இருக்கேன், நீ பேசுன்னு சொல்லி சொன்னீங்க. நான் பேசிகிட்டே இருந்தேன். கட் ஆகிட்டு நான் திருப்பி எதுக்கு அடித்தேன்? மச்சான் எங்கே வந்து கேட்கறதுக்காக தான் நான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன். மச்சான் நம்பர் தெரியாதுல்ல.
சரி ஒன்று பண்ணு, ஒரு டைரியில் ஏட்ட ஒரு பேப்பரில் ஏட்ட எழுதி உன் மணி பஸ்ஸில் வச்சுக்கோ மச்சான் நம்பரை. யார் யார் நம்பர் தேவையோ அவங்க நம்பர்லாம் எழுதி வச்சுக்கோ சரியா? யார் ஃபோனில் இருந்தால் பண்ணிக்கலாம்ல அவசரத்துக்கு. எனக்கெல்லாம் நம்ம கட்டாயம் கிடையாது சரியா கால் பண்ணணும்னு. ஓகேவா?
எதுக்காக அப்படி சொல்லுதீங்க?
நீ தானே இப்போ சொன்ன மச்சான் நம்பர் எனக்கு தெரியாது, அதனால தான் உங்களுக்கு அடித்து கேட்க சொன்னேன்ட்டு. மச்சான் நம்பர் எழுதி வச்சா மச்சானுக்கு நீ அடிச்சு கேட்டுருக்கலாம்ல. இல்லை வேறு யாருக்கும் பண்ணுறதா இருந்தால் கூட நம்பர் இருந்தால் நீ அடிச்சு கேட்டுருவலாம்.
ஏன் உங்களுக்கு அடித்து கேட்டால் சொல்ல மாட்டீங்களா?
இல்லைப்பா உன் மேனேஜர் கொண்டு வீட்லேயே விடுதான்ட்டான். அழகாக போயிருந்துருக்கலாம். நான் சொன்ன வந்துட்டு நீ இறங்க வேண்டியதாகி போயிடுச்சு. ஆ அதனால தான் உன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. நீ எனக்கு ஃபோன் அடிச்சு கேட்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகி போச்சு. இல்லைன்னா வீட்டில் கொண்டு விட்டுருந்தா நீ மச்சான் எங்கே வருதுன்னு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. மச்சானுக்கு கால் பண்ண அவசியமும் கிடையாது. எனக்கு கால் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால சொல்லுதேன்.
காரில் தானே வந்தேன், கொண்டு விட்டுட்டு போயிருப்பாங்க. நீங்கள் அங்கே நிற்க வச்சிட்டிங்களேன்னு தான் சொன்னேன். இதில் என்ன கோவம்?
சரிப்பா நான் இனிமேல் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். போதுமா? காலைல வேணால் பிக்கப் பண்ண சொல்லு, நைட் வேணால் ட்ராப் பண்ண சொல்லு. சரி நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்.
இப்போ தான் அவர் பழசெல்லாம் எதுவும் நினைக்கலன்னு சொல்லிட்டார்ல மாமா. அப்புறம் ஏன் மாமா மனசில் வச்சிட்ருக்கீங்க?
நான் மனசில் வச்சுட்ருக்கேன்னா என்ன மனசில் வச்சுருக்கேன்?
எனக்கு ஏதாச்சும் அவரால் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சேச்சே இல்லை இல்லை, என்னால் தான் உனக்கு டிஸ்டர்பன்ஸ். ஓகேவா?
இப்போ எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க?
நான் தூரமாக இருக்கிறனால நான் வேண்டாண்ணே. ம் பக்கத்தில் இருக்க ஆட்கள் போதும்ல.
யார் சொன்னா? ஏன் இப்படி பேசுகிறீங்க?
நான் உனக்கு சேஃப்டியாக இருக்கிறதுக்கு எல்லாம் படிச்சு சொல்லி கொடுத்துட்டு போனேன். நீ அதில் ஒன்றாட்டு நெகட்டிவ் பண்ணியா?
இது ஏதாட்டும் பிரச்சனை வந்தால் தானே பண்ண சொன்னீங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே.
இனிமேல் எனக்கு பிரச்சனையே வந்தாலும் எனக்கு கால் பண்ணாத சரியா?
நீங்கள் எதுக்கு இப்படி சொல்கிறீங்க மாமா? இப்போ எனக்கு பிரச்சனைனா யாருக்கு நான் கால் பண்ணேன்? யார் என்னை பார்த்துப்பா?
பார்த்துக்க தான் ஆள் இருக்குது. இனிமேல் உனக்கு என்ன பிரச்சனை வரும்போது? ஆ காரில் கூட்டி கொண்டு கூடாது, கால் இருக்குது. கூட்டிகிட்டு போகிறது கூட சொன்னால் கூப்பிட்டு போவாங்க. வேறு என்னங்க உனக்கு? நான் காரில் டிரைவர் போகிறதான் போயிட்டு வா அப்படின்னைக்கு வேண்டாமா? ஆ இன்னைக்கு லேட் ஆகிட்டுன்னு எவன் கொண்டு விடுதானாலும் சரியா போ, எனக்கு என்ன? நான் இறங்க சொன்னது உனக்கு தப்பாக தெரியுது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியல உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டமாக இருக்குது? இல்லை உன்னை இனிமேல் நீ பார்த்துக்குவல்ல, உனக்கு எது சேஃப் உனக்கு எது சேஃப் இல்லைன்னு உனக்கு தெரியுதில்ல.
தெரியுது.
சரி ஓகே, நான் நம்ம தேவையில்ல இந்த வாட்ச் வாங்கி கொடுத்தலாம் நந்தினி. ஆ அதை மகேஷ்ட்டு கொடுத்துரு சரியா?
அது எனக்கு தானே வாங்கி தந்தீங்க.
அது உனக்கு தேவையில்லைன்னா நந்தினி, அதான் மகேஷ்ட்டு கொடு, மகேஷ்க்கு யூஸ் ஆகும்.
ஏன் தேவையில்ல? ஏன் நான் வாட்ச் கெட்டு போனேன்னு?
நம்ம பக்கத்தில் ஆள் இருக்குது சேஃபாக பார்த்துக்கிறதுக்கு, அப்புறம் எதுக்கு அந்த வாட்ச்? அது சேஃப்டிக்காக தான் நான் உனக்கு தந்தேன், அது உனக்கு யூஸ் ஆகாது. நீ மகேஷ்ட்ட கொடு, அவளுக்கு யூஸ் ஆகும்.
அதுதான் நானும் சொல்லுதேன், எனக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சின்னா தானே நான் யூஸ் பண்ணிக்க வேணும்ல. அப்போ ஏன் அப்படி பேசுனீங்க? அப்போ தான் அங்கே நிற்கும்போது
எனக்கு தெரியாதுல்ல, உன் மேனேஜர் உனக்கு செக்யூரிட்டியாக தான் வந்திருக்கான்ட்டு நல்லா பார்த்துக்கோன்னு எனக்கு தெரியாதுல்ல.
எதை மனசில் வச்சுட்டு இப்படி பேசுகிறீங்க? நான் எதுவும் தப்பாக பேசிட்டேன்னா உங்கள்கிட்ட அப்படின்னா சொல்லுங்கள். வந்தது சாரி தான் உங்கள் காரில், இனி வரமாட்டேன் போதுமா? கேளுங்க. சாரி கோவப்படாதீங்க, சும்மா தான் சொன்னேன், இனிமேல் வரமாட்டேன் போதுமா? சும்மா கோவப்பட்டு திட்டுவீங்கன்னு பார்த்தேன், ஏன் கோவப்பட மாட்டேங்கிங்க? வாய்ஸ் ரைஸ் ஆகும்னு பார்த்தேன். ஆமாம்
அப்போ என்னை வந்து கோபப்படுத்திட்டு இருக்க,
ஆமாம் திட்டலை.
எதுக்கு இப்படி பண்ணுற? ஆ சொல்லி கொடுத்துட்டு தானே வந்திருக்கேன்.
அது பதட்டத்தில் தெரியாமல் வந்துட்டேன். நீங்கள் இறங்க சொன்னோன்னே இறங்கிட்டேன்ல, புரிஞ்சுக்கிட்டேன்.
சரி புரிஞ்சதா?
இங்கே ஆஃபீஸில் வச்சு பேசினேல, அங்கே வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படியா? சரி சரி சரி. ரியாமா எங்கே?
அத்தைட்ட இருக்கா, அத்தை கொண்டு வரேன். நான் கோவம் இல்லையா?
பதட்டத்தில் என்ன வேலை பார்த்துட்டு இருக்க பற்றியா? ம் தப்பு பண்ணுறல,
நீங்கள் என்ன பண்ணும்போது பதில் சொல்லியிருந்தா ஓகேவா இருக்கும்ல?
உடனே என்ன குறை சொல்லிடுவோம். சரி வை, நான் கால் பண்ணுறேன்.
முடியாது. நான் இப்போ தான் கால் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணுன்ட்டு இப்போ வைக்கிங்கியே.
பாஸ் கால் பண்ணுறது நான் பேசிட்டு நான் உன்னை கூப்பிடுறேன் வை.
ம்.
ஏய், இந்த விட்டா அவன்கிட்ட விட்ட அப்படி தானே வந்துன்னு வச்சுக்கோ. ஹலோ,
என்னடா பிஸியாக இருக்கேன்னு?
என்ன சார் சொல்லுங்கள்.
லைன் பிஸியாக இருந்துச்சு.
அது என் ஒய்ஃப்ட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
சரிடா, வேலை எதுவும் இருக்கா?
நைட்டு நம்ம என்ன சார் வேலை, தூங்குற வேலை தான்.
ஏய் நைட்டு கேட்கலடா, வேறு எதுவும் ஊரில் ஃபங்க்ஷன் எதுவும் வச்சுருக்கியான்னு கேட்கேன்.
இல்லையா சார்? என்ன
ஒரு வேலை அதான்.
சொல்லுங்கள் சார், பண்ணிடுவோம்
பண்ணிடலாம்டா, வரியா?
சார். இப்போம்மா எங்கே இருக்கீங்க? ஆஃபீஸில்?
இல்லைடா, வெளியூர் போன வரீண்ணே.
எங்கே சார்? என்னைக்கு சார்?
ஃபாரின் தான்.
புரியல, என்ன விளையாடுறீங்களா?
விளையாடலடா, வரியண்ணே.
என்ன சார் திடீர்னு
போகிறேன்டா, உன்னையும் கூப்பிட்டு போலான்னா வா. அவனுக்கு ரெண்டு பேரும் வரானுங்களா? வரான்னு சொல்லுவோம், மூணு பேர் வாங்க.
என்னாச்சு சார் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க?
கூட்டு கொண்டு வந்துச்சுடா, வாங்கடா.
திடீர்னு சொல்லுதுங்க, என்னைக்கு சார்?
நெக்ஸ்ட் வீக்.
ஒன்று பண்ணுங்க, வேணாம் அவனை ரெண்டு பேரும் கூப்பிட்டு போங்க, நான் இருக்கேன்.
நீ வராம அவனை ரெண்டு எப்படிடா வருவான்னு?
சார் அவனை கூப்பிட்டு கேட்டுக்கிறவா?
சரிடா கூப்பிடு.
பாலா மனோ இங்க வாங்க. என்னடா என்னாச்சு? பாஸ் கால் பண்ணாங்க, என்னமோ சொல்கிறாங்க, என்னன்னு கேளு. என்ன சொல்கிறீங்க
ஹலோ பாலா மனோ.
சார்? சொல்லுங்கள்.
ஏய் உங்களை நான் வெளியே கூப்பிட்டு போகலான்னு இருக்கேன், வரீங்களா எப்படி?
என்ன சார் திடீர்னு இந்த டைமா? லூசு பேட ஃபாரின் கூப்பிட்டு போகிறாங்க. ஃபாரின்கா? இப்போ எதுக்கு சார்?
என்னாச்சு பாலா?
இப்போ என்ன சார் திடீர்னு அவசியம்?
சரி உங்களை கூட்டு போகணும்னு தோணுச்சுடா, வரீங்களா எப்படி?
நீ என்ன சொன்ன?
அவன் வரல, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்குங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வரீங்களா?
அவனை விட்டுட்டா? நாங்களா? நாங்கள் வரல.
தர சொன்னோம்ல.
சாரி தாண்டா சொல்லிட்டு இருக்காங்க. நீ வந்தால் தான் ஒன்று வருவானோ, இல்லைன்னா வர மாட்டானுவாங்க. சார் என்ன கேள்வி உனக்கு? வேறு ஒரு ஆள் வேணும்ல, மூணு பேரும் போனேன் எப்படி? அப்போ நான் இருக்கேன், நீ ரெண்டு பேர் போயிட்டோங்க.
மூணு பேர் வாங்கடா கிளம்பி, நெக்ஸ்ட் வீக் போகிறோம், அவ்வளோதான்.
சார் பவிக்கு இந்த ஒரு மாதம் தான் இருக்குது, அடுத்த மாதம் வளகாப்பு வைக்கணும் சார்.
யார் பாலா ஒய்ஃப்கா?
ஆமாம் சார்.
இன்னும் ஒரு மாதம் இருக்குல்லடா, ஏழு முடிகிறதுக்குள்ளே வச்சுக்கலாம், அதுக்குள்ளே வந்துடலாம், வாங்கடா.
நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்கள் வீட்டில் பர்மிஷன் வாங்க வேண்டாமா சார்?
உங்கள் அம்மாட்ட நான் பேசுகிறாடா, நம்பர் கொடுறா.
சார் சிங்கிளாக இருக்கும்போதெல்லாம் கூப்பிடலை, இப்போ கூப்பிட்றீங்களா சார்? பதில் சொல்ல முடியுமா சார்?
என்னாச்சு, உங்கள் ஒய்ஃபை விட மாட்டாங்களா? நான் பேசுகிறேன்டா, கொடுங்க.
அவனும் ரெண்டு பேத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சொன்னால் ரெண்டு பேரும் கேட்டுக்கிடுவாங்க, இவனுங்களையும் அனுப்பிவிடலாம். நான் ஏன் முன்னாடி கேட்க மாட்டேன்ல சார்.
ஏன்டா என்னாச்சு? சும்மா வேலைக்கு போயிடுன்னு சொன்னாலும் உன் ஒய்ஃபு ஊரில் தானே இருக்கா?
ஊரில் தான் இருக்கான், ஆனால் திடீர்னு பார்க்கணுன்னா வாங்கன்றுவான், போகணுமே இல்லைன்னா சண்டைக்குருவால.
இன்னும் ஒரு மாதம் இருந்துக்கிட மாட்டாங்களா?
இதை பார்த்துருக்கீங்களா சார்? அப்போ மாதம் மாதம் வர முடியாது சார், லீவ் போட்டு நான் போகணும், இல்லைன்னா ஆடிடுவாளா.
என்னடா நீ இப்படி சொல்லுத? அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுலடா.
இல்லை சார், இங்கே இருந்தானா சரி ஒரு மாதம் ஊர் போயிட்டு வானா கொஞ்சம் இருந்துக்கிடுவான். இப்போ வேறு ரெண்டு மூணு மாதம் ஆகிட்டாங்க போய், நானே மாதத்துக்கு ஒரு டைம் தான் பார்த்துட்டு வரேன், ரொம்ப வருத்தப்படுவார.
ஒரு மாதம் தானடா, நான் வேணா பேசுகிறா? வாடா, நீ உன் ஒய்ஃப்ட்ட பேசிட்டு நான் நாளைக்கு டிக்கெட் போட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன். சரியா? எல்லாரும் மொத்தமாக தான் போகிறோம். சரிடா, வைக்க.
ம் ஓகே சார். என்னடா பண்ண, சும்மாவே அவன் தங்கச்சி ஆடுதான் கிடந்து.
சரி பேசுனியா? சத்தம் போட்டி எதுவும்?
அவன் தங்கச்சி படு உசாருடா, சரியான ஆள். நான் கோவப்படுவேன்னு சொன்னோம்னா அவன் மனசில் வச்சுட்டு என்னை அவளே சீண்டிட்டா. டென்ஷன் படுத்தினா திட்டுவேன்ட்டு திட்டலை, அந்த சமாதானம் ஆகிட்டா. பேசிட்டு இருக்கும்போது சார் கால் பண்ணாங்க, சரி வை அப்படின்னு. இப்போ அவட்ட என்னத்தை சொல்ல?
இப்போ என்ன செய்ய?
சாமியே பிரச்சனை இல்லை, இப்போ தான் ஊருக்கு போயிருக்கா, அதனால் உனக்கு டென்ஷனே வேண்டாம். பவி சார் வேறு இப்போ மாற்றி சொல்கிறாங்களே, கண்டிப்பாக வாங்கங்க, என்ன செய்ய? பவியும் பிரியல ஊரில் கொண்டு விட்டுட்டு ரிட்டன் வந்து அதுக்கப்புறம் போவோம். ஆ அப்படியே போய் சிவாவையும் பார்த்துட்டு வருவோம். தெரியல, அப்படியே கூப்பிட்டு போமா? அங்கே நமக்கு ஒன்றுமே தெரியாது, லேடிஸை கூப்பிட்டு போயிட்டு என்னடா அவளுக்கு சேஃபாக ரூம் இருக்குமா என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரில, எப்படி கூப்பிட்டு போக முடியும் அவளை? எப்படியும் நம்ம போனால் அங்கே ரூம் தானே எடுத்தாங்கணும், ரெண்டு ரூம் எடுக்க சொன்னோம். புரியல, இப்போ கூட்டு போகிற பிரச்சனை இல்லை. அவன் தங்கச்சிக்கு தெரிஞ்சு அவள் ஆடுவலை, நான் வருவேன் அப்படின்ட்டு. நான் தங்கச்சிக்கு பண்ணி பதில் சொல்கிறியா? ம்
இப்போ என்ன செய்யணுங்க? விட்டுட்டா போகணும்.
சரி ஊருக்கு போய் பார்த்துக்கிட்டோம். சரி கிளம்புங்க. என்னைக்கு போகணும்? அர்ஜென்ட் ஒர்க்கை ரெண்டு நாளாக முடிச்சிருங்க, அப்புறம் மற்றது கிடக்கட்டும் வந்து பார்த்துக்கலாம்.
என்னடா திடீர்னு கூப்பிட்டு போகிறாரு?
தெரியலையே சாரி, இவ்வளோக்குள்ள கூப்பிட தரல, அப்புறம் வேண்டான்னு எப்படி சொல்ல, போயிட்டு வா.
இப்போ உனக்கு அடி கன்ஃபார்ம் ஊரில் போய்
ரெடியாக இருந்துக்கா. போய் மட்டும் என்னதான் சொல்லுன்னு தெரியலையே.
இப்போ சொல்ல போறியா?
சொல்லுவோமா? ஊரில் போய் சொல்லுவோமா?
எப்பவுமே சொல்லு, அப்போ தான் ஊரில் போய் யாரும் சமாதானப்படுத்த முடியும். ஊரில் போய் சொல்லி என்னைக்கு சமாதானப்படுத்துவ?
சரி நீ போயிட்டு போய் சொல்லி பாரு என்ன சொல்லுவான்ட்டு. நான் இவட்ட பேசுகிறேன், பேசிட்டு சொல்லிட்டு வாரேன். நீ சாமிகிட்ட பேசு.
சரிடா, நானும் பேசிட்டு வரேன் ஹாலுக்கு.